வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஓம் சரவண பவ. தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள் விரதம் தொடங்கலாம். அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைக்கி நீங்கள் தொடங்கலாம். இந்த விரதத்தை வந்து செவ்வாய்க்கிழமை தொடங்கும் போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இருபத்தி ஒரு நாள் உங்களுக்கு முடிவடையும். இருபத்தி ஒரு நாள் மாலை போட்டு என்னால் விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க என்னெல்லாம் வந்து நம்ம வழிமுறையை கடைப்பிடிக்கணும், வழிபாட்டு முறையை கடைப்பிடிக்கணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இருபத்தி மாலை போட்டு உங்களால் வந்து இந்த விரதத்தை தொடங்க முடியல அப்படின்னா கூட முருகப்பெருமானுடைய பாடல்களை பாடி முருகனின் நாமத்தை வந்து மனசுக்குள்ளே நம்ம கண்டினியூஸ் சொல்லிக்கிட்டே இந்த தைப்பூச விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டி வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும். மாலை போடாமல் நம்ம விரதம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளோட வேலைகளை வந்து நம்ம அன்றாடம் நம்ம என்ன செய்கிறோமோ அதை கண்டினியூஸாக தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி செருப்பும் போடலாம், முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம். சிலர்லாம் வந்து இறப்பு வீட்டுக்கு செல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க, அதுக்குமே நம்ம போகலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் நேரத்தில் வந்துட்டு நம்ம இந்த விரதத்தை வந்து தொடங்கலாமா, கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற டவுட் எல்லாமே இருக்குது. அது எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. நம்ம தொடர்ந்து இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிச்சிட்டே வரலாம் இருபத்தோரு நாளைக்கும். பூஜாரிக்கு மட்டும் நம்ம போகாமல் வேறு யாரையாவது வந்து நம்ம விளக்கேற்ற சொல்லலாம். நம்ம வெளியிலிருந்தே நம்மளோட முருகரோட மந்திரத்தை தொடர்ந்து ஓம் சரவண பவ இல்லை கந்தசஷ்டி கவசம் ஏதாவது நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அசைவம் மட்டும் சாப்பிடாம உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு வேலை மட்டும் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா விரதம் இருக்கலாம். இல்லைன்னா அசைவத்தை மட்டும் கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அசைவம் சாப்பிடக்கூடாது. முருகப்பெருமானுக்கு மாலை போடாமல் நீங்கள் தைப்பூசம் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு முன்பாகவே முருகப்பெருமானுடைய படத்துக்கு சிகப்பு நிற பூக்கள் வந்து சாத்திட்டு விளக்கேற்றி முருகப்பெருமானுடைய ஏதாவது ஒரு பாடலை பாடி இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தொடங்கலாம். முருகனுடைய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல் இதிலிருந்து முழுசாக உங்களால் படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அதிலிருந்து ஏதாவது ஒரு நாலு வரியாவது நம்ம வந்து படிக்கணும். டெய்லியுமே இந்த மாதிரி படிச்சுட்டு வந்தோம்னா நம்ம இருபத்தி ஒரு நாளும் விடாமல் தொடர்ந்து படிச்சுட்டு வரணும். காலையில் இந்த மாதிரி வழிபாட்டு முறையை முடிச்சுட்டு அதே மாதிரி மாலையிலையும் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் முருகனோட திருவுருவப்படத்துக்கு முன்பாக விளக்கேற்றிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக வச்சுட்டு மலர்கள் வந்து வாடி இருந்துச்சுன்னா வேறு மலர்கள் வந்து நம்ம மாற்றி விட்டுட்டு நம்ம இந்த இதே மாதிரி ஏதாவது ஒரு பாடலை படிக்கணும். எதுவுமே உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா இருபத்தி ஏழு முறை ஓம் சரவண பவ என்ற இந்த மந்திரத்தை சொன்னாலே நம்மளுக்கு போதும். இது தெரியல, அந்த திருப்புகழ் படிக்க முடியல, கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக படிக்க முடியல அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். இந்த ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு உங்களோட அந்த பூஜையை முடிச்சுக்கலாம். அடுத்து நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அசைவம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அடுத்தவர்கள் மனசை வந்து நம்ம புண்படுற மாதிரி பேசக்கூடாது. யாருக்குமே கெடுதல் நினைக்கக்கூடாது, கோபப்படக்கூடாது. அமைதியாக வேலை செய்யக்கூடிய நேரம் போக மீதி நேரம் எல்லாமே நம்ம வந்து முருகனுடைய நினைப்பாவே ஓம் சரவண பவ அன்றி அப்படின்ற ஒரு மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளேயே தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இருபத்தி ஒரு நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த இருபத்தி ஒரு நாளுமே நீங்கள் அசைவம் சாப்பிட்றத கண்டிப்பாக நிறுத்திடணும். இந்த மாதிரி நீங்கள் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே உங்களோட இருபத்தி ஒரு நாள் விரதம் முடிவடைகிறதுக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அந்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது நிறைவேறலைன்னா கூட பரவாயில்ல, அது பார்த்திங்கன்னா அடுத்த அறுபது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற அதற்கான வாய்ப்புகளை வந்து முருகப்பெருமான் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் உங்களோட வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த அறுபது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம இந்த வேண்டுதல் வந்து நம்ம வச்சுட்டோம், இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தோடவே நம்ம எப்பவுமே இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக நடக்கும், நடத்தி கொடுக்கணும், நீ தான் எனக்கு வேணும் முருகா, நீ தான் எனக்கு எல்லாமே பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசில் சந்தேகம்லாம் வைக்காமல் எனக்கு இது நடந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி உங்களோட வேண்டுதலை வந்து என்ன காரியம் நடக்கணுமோ அந்த வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் முழு மனசோட ஆத்மார்த்தமாக முருகன் மேலே பக்தியை வச்சுட்டு நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த செயல்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். முருகன் மேலே நீங்கள் முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக இந்த விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனால இந்த விரதத்தில் உங்களுக்கு எந்த தடையும் வராது. வேண்டுதலில் நீங்கள் வச்சுருக்கிற வேண்டுதலையும் எந்த குறையுமே வராது.
இருபத்தி ஒரு நாள் எந்த ஒரு தடங்களும் இல்லாமலும் நம்ம முடிக்கலாம். அதனால் நம்ம முழு மனசோட நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடவே ஸ்டார்ட் பண்ணாமல் முழு மனதோடு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் இந்த வேண்டுதலை முடிக்கும்போது தைப்பூசத்தன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த விரதத்தை வந்து தைப்பூசத்தன்னைக்கு நிறைவு செஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு அர்ச்சனை செஞ்சு நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஒரு லைக் மட்டும் கொடுக்க மறக்காதீங்க. பாய்.